என்னுடைய குருநாதர் ஜோதிடர் தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னாக்கா, மேஷ லக்னத்திலிருந்து வரிசையா துலா லக்னம் வரைக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி வரைக்கும் பார்த்தோம். இப்ப விருச்சிக லக்னத்துக்கு மறுபடியும் விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் எங்க பன்னெண்டு வீடுகள் எங்கெங்க இருந்தா என்ன பலன், அப்புறம் வரிசையா தனுசு லக்னத்துக்கு சந்திரன், மகர லக்னத்துக்கு செவ்வாய், புதன், குரு, இந்த மாதிரி வரிசையா பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு வந்து விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் பன்னெண்டு இடத்துல இருந்தா என்னென்ன பலன் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் வந்து பத்தாம் அதிபதி. ஓகேங்களா? தொழிலை தரக்கூடிய இவர் தான், யோகர் தான். ஓகேங்களா? அதே மாதிரி செவ்வாய், இந்த லக்னத்துக்கு செவ்வாய்க்கு நண்பரா வராரு. அப்ப சூரியன் வந்து முழுக்க முழுக்க யோக பலன்கள் தான் செய்வாரு. நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய கிரகமா தான் விருச்சிக லக்னத்துக்கு வராரு, பத்தாம் அதிபதியா வராரு. இப்ப இவர் வந்து லக்னத்துல இருந்தா என்ன பலன்? பத்தாம் அதிபதி லக்னத்துல இருக்கிறதுனால தொழில் செய்யறதுக்கான ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? சூரியன் இது வந்து ஆதிபத்திய ரீதியா பத்தாம் அதிபதி லக்னத்துல இருக்கிறதுனால தொழில் செய்யறதுக்கு ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு. சூரியன் லக்னத்துல இருக்கிறதுனால ஒரு கான்பிடென்டான பர்சனாகவும் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கான்பிடென்டா எல்லாம் போல்டான பர்சனாகவும் கொஞ்சம் அதிகாரத்துக்கு விரும்பக்கூடிய நபராகவும், முதல்ல வேலை தொழில், அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி, அந்த மாதிரியான ஒரு விருப்பம் கொண்ட நபராகவும் இருப்பார். இதுதான் லக்னத்துல சூரியன் இருக்கு. ஓகேங்களா? இரண்டாம் இடத்துல சூரியன் பத்தாம் அதிபதி இரண்டில், நல்ல அமைப்பு தான். தன விஷயங்களுக்கு வேலை விஷயங்களுக்கு இது நல்ல அமைப்பு தான். ஆனா இரண்டாம் இடத்தில் அரை பாபர் இருக்கிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன ஆஹ் பிரச்சனைகள் வரலாம், சின்ன சின்ன பெரிய லெவல்ல வராது. ஓகேங்களா? ஏன்னா அரை பாப்பம் தான் அரை சுபரும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். பத்தாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறது தன விஷயங்களுக்கும் வேலை தொழில் இந்த விஷயங்களுக்கும் நல்ல அமைப்பு. ஏன்னா இரண்டு ஆறு பத்து வந்து வேலை சம்பந்தமான பாவம் கொண்ட அமைப்புல இது நல்ல விஷயம். பத்தாம் அதிபதி அந்த வீட்டுக்கு மறைஞ்சா மறையிறது தப்பு தான். ஆதிபத்திய ரீதியா கொஞ்சம் டல்னஸ் இருக்கும். ஆனா உபசய ஸ்தானத்துல சூரியன் வந்து மூன்றாம் இடத்துல பகை வீடா இருந்தாலும் மூன்றாம் இடத்துல இது சர வீடுன்றதுனால நல்ல அமைப்பு தான். காரக ரீதியா நல்ல அமைப்பு, ஆதிபத்திய ரீதியா ஓரளவுக்கு கொஞ்சம் லெஸ், பெரிய அளவுக்கு லெஸ்ன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு லெஸ். காரக ரீதியா நல்ல அமைப்பு. மூன்றாம் இடம் நல்ல பொசிஷன் தான். இப்ப பத்தாம் அதிபதி நான்காம் வீட்டுல இருந்து அந்த வீட்டையே பாக்குற அமைப்புல தொழில் அமைப்புகள், அரசாங்கம், கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஜாப்ல இன்ட்ரெஸ்ட் வர்றது, இது மாதிரி விஷயங்களுக்கு காரகத்துக்கும் ஆதிபத்தியத்துக்கும் நல்ல அமைப்பு தான். ஃபுல்லி பாசிட்டிவ் தான். இந்த இடத்துல தாராளமா இருக்கலாம். ஓகேங்களா?
இது பத்தாம் அதிபதி அந்த வீட்டுக்கு மறையிறார். ஓகேங்களா? ஆஹ் ஆனா இது சுபரோட வீடு. காரக ரீதியா இந்த வீட்டுல இருக்கிறது பெரிய நெகட்டிவ்ஸ் இல்லை. பெண் குழந்தைகள் அமைப்பு கொஞ்சம் அதிகமா தரும். ஆஹ் குருவோட வீடு என்னதுனால சுபரோட வீடுனால பெரிய கெடுதல் இல்லை. பத்தாம் அதிபதி அந்த வீட்டுக்கு கொஞ்சம் மறையிறதுனால கொஞ்சம் தொழில் ரீதியா கொஞ்சம் டல்னஸ் கொடுக்கும். ஆனா காரக ரீதியாகவும் மற்ற விஷயங்கள் இல்லை. இந்த இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பெண் குழந்தை அமைப்புகள் வந்து அதிகமாகும். இவ்வளவுதான் விஷயம். இப்ப பத்தாம் அதிபதி ஆறுக்கு போறாரு. பத்தாம் அதிபதி ஆறுக்கு போறது தவறு. அப்போ தொழில் விஷயங்கள் டல் அடிக்கும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல அமைப்பா இருக்கும். ஓகேங்களா? சூரியன் உச்சமா இருந்தால காரக ரீதியா சூரியனுடைய காரகங்கள் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், அப்பா விஷயங்கள், அப்பா அதனால நல்லா பலமா இருப்பாரு. அந்த மாதிரி சூரியனுடைய காரகங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட். பட் ஆதிபத்திய ரீதியா ஆறுல இருக்கிறதுனால ஆறாம் பாவகம் வலுக்கிறதுனால வேலை விஷயங்கள்ல வேலை செய்யறதுக்கு விருப்பப்படக்கூடிய நபரா இருப்பாரு. பத்தாம் அதிபதி ஏழுல கேந்திரத்துல தான் இருக்கிறாரு. ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்துல இருக்காரு. லக்னத்தை பார்க்கறது நல்ல அமைப்பு தான். தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் வரும். ஏழாம் இடத்துல அரை சுபர் அரை பாப்பர் இல்லை, மனைவிக்கு பெரிய லெவல்ல நெகட்டிவ்ஸ் இல்லை. ஓகேங்களா? அது அவ்வளவு பெரிய நெகட்டிவ்ஸ் இல்லை. ஏழாம் இடத்துல இருக்கலாம். சுக்கிரனோட வீடு சுபரோட வீட்டுல ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். தொழில் விஷயங்களுக்கு நல்லதா, தொழில் எண்ணங்கள் வரும் லக்னத்தை பார்க்கறதுனால. பத்தாம் அதிபதி லக்னத்தை பார்க்கிறார் அப்படின்ற அமைப்புல. எட்டாம் இடத்துல பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கு, அது தவறுதான். தொழில் விஷயங்களுக்கு சரியில்லை. தொழில் நஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுபத்துவம் அடையணும். சுபத்துவம் அடைஞ்சா அது நிவர்த்தி ஆகும். ஆனா எட்டாம் அதிபதி ஆதிபத்திய ரீதியா எட்டாம் அதிபதி ஆஹ் எட்டுல இருந்து நல்ல நல்லது இல்லை. காரக ரீதியா சூரியன் லக்னத்துக்கு எட்டுல மறையத்தோ கொஞ்சம் டல்லு தான். இதுக்கு சந்திர கேந்திரம், சுக்கிரன் அஸ்தமனம் பண்றது, குருவுடைய பார்வை, இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். இல்லை வீடு கொடுத்து நீங்க உச்சமா இருந்தா இதெல்லாம் பாசிட்டிவ், இது இது நிவர்த்தி ஆகுது. இப்ப பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருக்குது. இது வந்து தர்ம கர்மாதி யோகம் வரும். பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருக்குது, தர்ம கர்மாதி யோகம் வரும். தொழில் விஷயங்களுக்கு நல்ல அமைப்பு. ஆனா ஒரு அரை பாபர் கோணத்துல இருக்குது, கொஞ்சம் டல்னஸ், ஒன்பதாம் பாவத்துக்கு கொஞ்சம் டல்னஸ் அப்படின்னு எடுத்தாலும், ஆனா இது பௌர்ணமி சந்திரன் வளர்பிறை சந்திரனா வீடா இருந்தாக்கா இது நல்ல அமைப்பு தான். பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருக்கு, தர்ம கர்ம யோகம், இது ஃபுல்லா பாசிட்டிவ் தான். இங்க வந்து பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்லயே திக்பலமும் அடைகிறாரு, ஸ்தான பலம் ஆட்சியம் அடைகிற அமைப்புல அதிக பாயிண்ட் ஓவர் டோஸ் ஆகுது. அதனால இது கொஞ்சம் சுபத்துவம் தேவை. சுபத்துவம் வந்துன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் இருநூறு சதவீதம் இது வந்து ஃபுல்லா பாசிட்டிவ். பத்தாம் அதிபதி பதினொன்னுல நட்பு வீடு தான். புதன் வந்து பகை வீடு இல்லை, சம வீடு. இங்க வந்து புதன் வந்து இவர் ரொம்ப நேசிப்பார் சூரியனை. அதனால இந்த வீடு வந்து அவருக்கு நார்மலான வீடு தான், ஒன்றும் நல்லா கம்ஃபர்டபுளா தான் இருப்பாரு. அதனால காரக ரீதியா எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காரு. ஆதிபத்திய ரீதியா பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இதுவும் ஃபுல்லா பாசிட்டிவ் தான்.
பத்தாம் அதிபதி பன்னெண்டுல பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறது இங்க எப்படி சொன்னா அதே தான். பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறது தப்பு, காரக ரீதியா சூரியன் பன்னெண்டுல இருக்கிறது தப்பு, நீச்சமா அடைகிறாரு அது தப்பு. அப்ப இதுக்கு நிவர்த்தி வந்து சுக்கிரன் இங்க இருக்கணும், இல்ல சந்திர கேந்திரத்துல இருக்கணும், இல்ல குருவனுடைய பார்வை இருக்கணும். இதுதான் நிவர்த்தியாகும். இது விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் பன்னெண்டு வீடுகள் இருந்தா என்ன பலன் அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.